வணக்கம். இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கூற்றுக்கள் அனைத்தையும் மறக்கும் விதமாக அமெரிக்க உளவுத்துறையின் அறிக்கை வெளியாகியுள்ளது. இப்போது ஈரானின் அணு மையங்களுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதல்கள் ஈரானின் அணுதிறனை முழுமையாக அழிக்கவில்லை என்று அமெரிக்க உளவு பிரிவின் முதல் மதிப்பீடு தெரிவிக்கிறது. ஈரானின் அணு திட்டங்களை பலவீனப்படுத்தி இருக்கலாம், ஆனால் அதை முழுவதுமாக அழிப்பதில் அமெரிக்க திட்டம் வெற்றி பெறவில்லை என்று US intelligence அறிக்கை கூறுகிறது. இருப்பினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தமது சொந்த நாட்டின் உளவுத்துறையின் அந்த அறிக்கையை நிராகரித்துள்ளார். ஈரானின் நிலத்தடி அணு மையங்களில் நடத்திய குண்டு தாக்குதல்களுக்கு பிறகு ஈரானின் அணு திட்டத்தை முழுவதுமாக அழித்துவிட்டதாகவும் இனி ஒருபோதும் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க முடியாது என்றும் ட்ரம்ப் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் கூறியிருந்தார். ஆனால் ட்ரம்பின் அந்த கூற்றுகள் அனைத்தும் பொய்யாகிவிட்டது என்பதை அமெரிக்காவின் சொந்த உளவுத்துறை பிரிவின் அறிக்கையே நிரூபித்துள்ளது. அமெரிக்க உளவுத்துறை முகமையின் மதிப்பீட்டின்படி ஈரானின் அணுதிறன் முழுமையாக அழிக்கப்படவில்லை, சில மாதங்களுக்கு தாமதப்படுத்த மட்டுமே அமெரிக்க தாக்குதலால் முடிந்துள்ளது. ஈரானின் யுரேனியம் கையிருப்பு இன்னும் அழிக்கப்படவில்லை. அந்த கையிருப்பின் பெரும்பகுதி பூமிக்கடியில் ஆழமான இடத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் அமெரிக்க உளவுத்துறை முகமையின் துல்லியமான மதிப்பீடுகளாகும். தங்களது அணு ஆராய்ச்சி மையம் சாதாரண ஆற்றல் உற்பத்திக்காக மட்டுமேயானது என்று ஈரான் எப்போதுமே கூறுவதுண்டு. அணு மையங்களாக செயல்படும் நிலத்தடி கட்டிடங்கள் தகர்க்கப்படவில்லை என்று பாதுகாப்பு உளவுத்துறை முகமை தயார் செய்த அறிக்கையில் தெளிவாகிறது. B-2 bomber விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்கா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த தாக்குதல்கள் முழுமையான வெற்றியை அடைந்தனவா என்ற கேள்விக்கு இல்லை என்ற பதிலை அமெரிக்காவின் சொந்த உளவுத்துறையே தருகிறது இப்போது. அதற்கு மற்றுமொரு காரணமும் உள்ளது. சென்ட்ரிஃபியூஜ்களை முழுவதுமாக தகர்க்கவோ அல்லது அவற்றுக்கு சேதம் விளைவிக்கவோ அமெரிக்கா அல்லது இஸ்ரேலின் தாக்குதல்களால் முடியவில்லை. எனவே இன்னும் பல சென்ட்ரிஃபியூஜ்கள் முழுமையாக சேதமடையாமல் ஈரானிடம் உள்ளன. அதனால் ஈரானின் அணு வசதிகள் முழுவதுமாக தகர்க்கப்பட்டுவிட்டது என்ற கூற்று 100% நம்பகமானது அல்ல. ட்ரம்ப் தமது அரசியல் வெற்றிகளுக்காக வெளிப்படையான பொய்களை பரப்புகிறார் என்று இப்போது அமெரிக்காவிலேயே எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ரகசிய தகவல் முகமையின் அறிக்கையை முழுமையாக அமெரிக்க அதிபரும் அவரது அலுவலகமும் மறுத்துள்ளனர். ஈரானின் அணு திட்டத்தை முழுவதுமாக அழித்துவிட்டோம் என்ற கூற்றை இன்னும் அமெரிக்க அதிபரும் அவரது அலுவலும் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றனர். ஆனால் ட்ரம்ப் அதை மீண்டும் கூறும்போது தரைமட்டத்தில் துல்லியமான தகவல்களை சேகரிக்கும் ரகசிய தகவல் முகமையின் அறிக்கையை முற்றிலும் நிராகரிக்க முடியாத நிலைமையும் உள்ளது. ரகசிய தகவல் அறிக்கை பற்றி வெளியான ஊடக செய்திகள் பொய்யானவை என்று ட்ரம்ப் கூறுகிறார். அதாவது அந்த அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அமெரிக்க ஊடகங்களில் பல கட்டுரைகள் வெளிவந்துள்ளன.
ஆனால் அந்த ரகசிய தகவல் அறிக்கையுடன் தொடர்புடைய செய்திகள் அனைத்தும் பொய் என்றும் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான இராணுவ நடவடிக்கைகளில் ஒன்றை தாழ்த்தி காட்டுவதற்காக முன்னணி ஊடகங்கள் கைகோர்த்துவிட்டன என்றும் அந்த ஊடகங்கள் பொதுமக்களிடமிருந்து கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகின்றன என்றும் ட்ரம்ப் தமது ட்ரூத் சோஷியலில் பதிவில் தெரிவித்துள்ளார். அதாவது ஈரானின் அணு மையங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டுவிட்டன என்ற கூற்றில் அவர் உறுதியாக நிற்கிறார். அமெரிக்காவின் ரகசிய தகவல் பிரிவுகளும் அதிபரும் இரு முனைகளாக இருப்பதும் முரண்பாடான கருத்துக்களை தெரிவிப்பதும் மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளன. ஈரானிடமிருந்து வரும் பதில்களையும் பொதுவாக இரண்டு தரப்பிலும் சேராத நடுநிலை ஊடகங்களும் நடுநிலை நிறுவனங்களும் வெளியிடும் அறிக்கைகளையும் நாம் மதிப்பிடும்போது ஈரானுக்கு இழப்புகள் ஏற்பட்டுள்ளன, ஆனால் அவர்களது அணு வசதிகளை முழுவதுமாக தகர்ப்பதில் அமெரிக்கா தோல்வி அடைந்துவிட்டது என்றே புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குவதை தாமதப்படுத்த மட்டுமே ட்ரம்பினால் முடிந்துள்ளது. ஆனால் அந்த வசதிகள் அல்லது அணு மையங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டன என்ற கூற்று பொய் என்று ரஷ்ய ஊடகங்களும் அறிக்கை செய்துள்ளன. ரஷ்ய ஊடகங்களும் ரஷ்ய நிறுவனங்களும் ஈரானில் அதிக அளவில் ஊடுருவி அங்குள்ள தகவல்களை சேகரிக்க முடியும். ஈரானுடன் நெருக்கமான உறவு ரஷ்யாவுக்கு இருப்பதால் ரஷ்ய தகவல்கள் நம்பிக்கையுடன் எடுத்துக்கொள்ள முடிந்த தகவல்களாகும். சுருக்கமாக கூறினால் அமெரிக்காவின் திட்டம் முழுவதும் தோல்வியா என்று கேட்டால் இல்லை, அமெரிக்காவின் திட்டம் ஓரளவு வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் முழுமையாக ஈரானின் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்க அமெரிக்காவால் முடியுமா என்ற கேள்வி இன்னும் தொடர்கிறது.